பண்ணினை பண்ணில் நின்றதோர் பான்மையை பண்ணினை பண்ணில் நின்றதோர் பான்மையை பாலுள் நெய்யினை மாலுருவாய் நின்ற பாலுள் நெய்யினை மால் உருவாய் நின்ற விண்ணினை விளங்கும் சுடர் சோதியை விண்ணினை விளங்கும் சுடர்ச்சோதியை வேள்வியை வேள்வியை விளக்கின் ஒளி தன்னை மண்ணினை மலையை அலை நீரினை மண்ணினை மலையை அலை நீரினை மாலை மாமதியை மறையோர் தங்கள் கண்ணினை மறையோர் தங்கள் கண்ணினை கண்களாரளவும் நின்று கண்ணமங்கையுள் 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 கண்டு கொண்டேன் கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன் கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன். பண்ணினை பண்ணில் நின்றதோர் பான்மையை பாலுள் நெய்யினை மாலுருவாய் நின்ற விண்ணினை விளங்கும் சுடர்ச்சோதியை வேள்வியை விளக்கின் ஒளி தன்னை மண்ணினை மலையை அலை நீரினை மாலை மாமதியை மறையோர் தங்கள் கண்ணினை கண்களாரளவும் நின்று கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன்.
கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். இந்த பக்தி நேரத்துல ரொம்ப அற்புதமான திருக்கோவில்களுடைய சிறப்புகள் என்ன, அதனுடைய சரித்திரங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தபடி வந்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல நூத்தி எட்டு திவ்ய தேசத்தின் ஒரு பெருமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொண்டே வரோம். சோழ நாட்டு திருத்தலங்கள் அதுல ஒன்றொன்றா நம்ம பார்த்து கொண்டு வரும் அந்த வேளையில் இன்றைய தினம் நம்ம பார்க்க போறதும் அந்த சோழ நாட்டு நாற்பதுல வரக்கூடிய ஒரு திருத்தலமானது. இந்த கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்கள் அப்படின்னு அஞ்சு க்ஷேத்திரங்களை பெருமையாக சொல்லுவது உண்டு. கிருஷ்ணாரண்யம், தண்டகாரண்யம் அப்படின்னு எல்லாம் சொல்றது உண்டு. கிருஷ்ணன் கண்ணனுடைய வனம் அப்படின்னு சொல்வதுதான் கிருஷ்ண ஆரண்யம், கிருஷ்ணாரண்யம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஐந்து திருத்தலங்கள் எது அப்படின்னு பார்த்தா திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி, கபிஸ்தலம், திருக்கோவிலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து திருத்தலங்கள். இதுல நான்கு திருத்தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சோழ நாட்டுல இருக்கு. திருக்கோவிலூர் அப்படிங்கிறது நடுநாட்டுல வரக்கூடியது. இந்த நான்கு திவ்ய தேசங்கள்ல ஒரு திவ்ய தேசத்தை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். எது அப்படின்னு பார்த்தா கபிஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆதி மூலமே என்று கஜேந்திர மோக்ஷம் அப்படிங்கிற அந்த அற்புதமான சரித்திரம் ஆஞ்சநேயருக்காக பகவான் ரொம்ப அழகாக காண்பித்து கொடுத்த ஒரு க்ஷேத்திரம் கபிஸ்தலம். அதுவும் இந்த கிருஷ்ணாரண்யத்துல ஒண்ணு அப்படிங்கிறத நம்ம அந்த ஸ்தலத்தை பார்க்கும் பொழுது தெரிந்து கொண்டோம். இன்றைய தினம் நம்ம பார்க்க போறதும் அந்த கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடியது திருக்கண்ணமங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். ரொம்ப அற்புதமான ஒரு திருத்தலம். திருவாரூர்ல இருந்து ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். அதுலயும் கிருஷ்ண மங்கள க்ஷேத்திரம் அப்படின்ட்டு பெயராம் இதற்கு. ஏன் மங்கள க்ஷேத்திரம் அப்படின்னு பேரு? பொதுவா மங்களம் அப்படின்னா சோபனம், கல்யாணம் அப்படின்னு எல்லாம் பலவிதமான பொருள் உண்டு. அப்படி கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே அதிலும் தாயார் மகாலட்சுமியை இறைவன் திருமணம் செய்து கொண்ட ஒரு க்ஷேத்திரம் எது அப்படின்னு பார்த்தா இந்த திருக்கண்ணமங்கை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கோவில்ல இறைவனுக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா ரொம்ப அற்புதமான திருநாமம் பக்தவத்சல பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. பத்தராவி பெருமாள் அப்படின்னு சொல்கின்றார்கள். அதாவது பக்தர்களுக்கு ஆவி மாறி வேகமாக வந்து அனுகிரகத்தை செய்யக்கூடியவர் அப்படிங்கிறதுனால பத்தராவி பெருமாள் அப்படிங்கிற திருநாமம். உற்சவருக்கு இருக்கக்கூடிய நாமம் பெரும் புறக்கடல் அப்படின்னு சொல்கின்றார்கள். அதையே வடமொழியில சொல்லும் பொழுது பிருஹத் பகிஷ் சிந்து அப்படின்னு சொல்கின்றார்கள். இந்த பிருஹத் பகிஷ் சிந்து அப்படிங்கிற நாமம் பெரும் புற கடல் அப்படிங்கிறதும் ஒரே அர்த்தம் தான். என்ன அர்த்தம் அப்படிங்கிறத சரித்திரத்தை பார்க்கும் பொழுது நம்ம தெரிந்து கொள்ளலாம். அது மாதிரி இங்க தாயாருக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா கண்ணமங்கை நாயகி அப்படிங்கிறது தான். உற்சவ தாயாருக்கு அபிஷேகவல்லி அப்படிங்கிற திருநாமம் இருக்கின்றது. அதற்கும் ஒரு சரித்திரம் இருக்கு, காரணம் இருக்கு. இது எல்லாவற்றையுமே நம்ம பார்ப்போம். அதே போல இங்க இருக்கக்கூடிய விமானம் உத்பலா விமானம் அப்படின்ட்டு பெயர், தர்ஷன புஷ்கரணின்னு பெயர். ஒவ்வொன்னத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு மகிமை உண்டாம். அவ்வளவு விசேஷங்கள் கொண்ட இந்த திருத்தலத்துல எப்படி தாயார் வந்தா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம். பத்ம புராணத்துல சூத முனிவர் ரொம்ப அழகாக சொல்கின்றார் இந்த திருத்தலத்தின் பெருமை என்ன அப்படிங்கிறத. ஒரு சமயம் பார்க்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தார்கள். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பார்க்கடலை கடையும் பொழுது அதுல இருந்து பல வஸ்துக்கள் வெளியில வந்தது இல்லையா? ஐராவதம் போன்ற வஸ்துக்கள் எல்லாம் வெளியில வந்ததுன்னு நமக்கு தெரியும். அமிர்தமும் வந்தது, விஷமும் வந்தது. தாயார் மகாலட்சுமியும் அந்த பார்க்கடலை கடையும் பொழுது அதுல இருந்து தான் வெள்ள அப்படி தோன்றினாள். லக்ஷ்மியும் க்ஷீரசமுத்திரராஜ தனயாம் அப்படின்னு தான் சொல்றோம். க்ஷீரசமுத்திரம்னு சொல்லக்கூடிய பார்க்கடலில் இருந்து உதித்தவள் என்பதினால் க்ஷீர சமுத்திரராஜ தனயா, சமுத்திரராஜனுடைய பெண்ணாக மகாலட்சுமியானவள் அவதாரம் பண்ணினான். இப்ப மகாலட்சுமி அவதாரம் பண்ணின உடனே அவளுக்கு திருக்கல்யாணம் நடத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை அவ அப்பாவான சமுத்திரராஜனுக்கு ஏற்படுகின்றது. அப்போ அந்த ஆசை ஏற்பட்ட உடனே பெண்ணின் இடத்துல ஒரு மாலையை கையில கொடுத்தாராம். ஸ்வயம் வரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அந்த காலத்துல நிறைய பார்க்க முடியும். தெய்வ கல்யாணங்கள் எல்லாம் எடுத்துட்டா கூட ஸ்வயம் வரம்ங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸ்வயம் வரம்னா என்ன? ஸ்வயமாக அவர்களே அவர்களுக்கு பிடித்த வரனை தேடிக்கொள்வதுதான் ஸ்வயம் வரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சுயமாக அவர்களுக்கான வரனை தேடி திருமணம் செய்து கொள்ளும்படியால் சுயம் வரம் அப்படின்னு சொல்றோம். அப்படி மகாலட்சுமி கையில ஒரு மாலையை கொடுத்து உனக்கு யாரை பிடிக்கிறதோ அவர்கள் கழுத்துல மாலையை போட்டு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சமுத்திரராஜன் சொல்கின்றார். அப்போ முப்பத்து முக்கோடி தேவர்கள் அங்கு இருக்கின்றார்கள், பெருந்தவ முனிவர்கள் அங்கு இருக்கின்றார்கள், அசுரர்கள் இருக்கின்றார்கள். எல்லாருக்கும் மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. ஏன்னா யாருக்கு தான் மகாலட்சுமியை பிடிக்காது? அழகு அப்படின்னு பார்த்தாலும் சொல்லவே வேண்டாம், சிறந்த குணவதி, அதுலயும் அந்த அளவுக்கு ஒரு எல்லையில்லாத காருண்யத்தோடு இருக்கக்கூடியவள் தாயார். அது மட்டுமா, ஸ்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய தனத்திற்கே அதிபதியாக இருப்பவள் அவள் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது எல்லாம் சேர்ந்த ஒரு ஐஸ்வர்யமானவளை யார்தான் வாண்டான்னு நினைப்பா? எல்லாரும் அவரவர் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் தானே ஏற்படும்.
ஆனா இவ ஒத்தொத்தரையா பார்த்துட்டு வராளாம். முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கா, ஒத்தொத்தரையா பார்த்துட்டு வரா, முனிவர்களை பார்த்துட்டு வரா, யார கல்யாணம் பண்ணிக்கலான்னு. அப்போ அத்தனை பேரும் இவ அவர்களை பார்க்க மாட்டாளான்னு ஏங்கின்னு இருக்காளாம். ஆனா ஒத்தரே ஒத்தர் மட்டும் மகாலட்சுமியை பார்க்காத பூமியை பார்த்துட்டு இருந்தாராம், லோகங்களை பார்த்துட்டு இருந்தாராம். ஏன் அப்படின்னா அது யாருன்னா மகாவிஷ்ணு அவர்கள். எதற்காக அப்படின்னு பார்த்தா ஜனங்கள்ல இருந்து அத்தனை ஜீவராசிகளும் சௌக்கியமா இருக்கணும் இல்லையா, காத்து ரட்சிக்க கூடியவர் அவர் தானே. அப்போ அந்த பொறுப்பை பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல மகாலட்சுமியெல்லாம் ரசிக்கிறதுக்கு அவருக்கு நேரம் இருக்குமோ? அதனால இப்படி கீழையும் மேலையும் பார்த்துட்டு ஜீவராசிகள் எல்லாம் சௌக்கியமா இருக்கான்னு அவருடைய பொறுப்பை விடாத பண்ணிட்டு இருந்தாராம். மகாலட்சுமி பார்த்தா, ஆஹா, இந்த மாதிரி ஒருத்தரனா நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், இவர்கிட்ட போயிடணும், இவர் எந்த திசையை பார்க்கின்றாரோ அதையே நானும் பார்ப்பேன் அப்படிங்கிற எண்ணம் வருது. மாலையை கொண்டு போய் போடணும்னு ஆசையா இருக்கு. ஆனா திரும்பி பார்த்தா அத்தனை பேர் இருக்கா, என்ன இருந்தாலும் ஒரு ஸ்திரீ இல்லையா, அவளுக்கு சற்று வெக்கமா இருக்கா. எடுத்துட்டு போய் ஒரு புருஷாலுடைய கழுத்துல அந்த மாலையை போடுறதுக்கு அத்தனை பேருக்கு மத்தியில சட்டுன்னு போய் அப்படி போடுறதுக்கு அவளுக்கு என்னவோ ஒரு வெட்கம் ஏற்படுகின்றது, அந்த நாணம் ஏற்படுகின்றது. அதனால என்ன பண்ணினாலாம், ஏகாந்தமா ஒரு இடத்துல போய் தபஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணினான். மகாவிஷ்ணு இந்த பார்க்கடலை கடையரைச்ச இவ எந்த கோலத்துல பார்த்தாலோ அந்த கோலத்தை அப்படியே மனதில் உள்வாங்கி கொண்டு இந்த கண்ணமங்கைன்னு சொல்றோமே இந்த கிருஷ்ணாரண்யத்துக்கு வந்து தபஸ் பண்றாளாம். ஏகாந்தமா தபஸ் பண்ணவே பெருமாள் பிரத்யக்ஷமாக தோன்றுகிறார். பெருமாள் இடத்துல சொல்கின்றார், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறச்ச தாராளமா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிவெல்லாம் பண்ணிட்டா. தனிக்கும் பெருமாள் யாருக்கும் இன்விடேஷன்லாம் கொடுக்கல, எனக்கு கல்யாணம் ஆக போறதுன்னு ஒருத்தருக்கு சொல்லல. ஆனா இவா ரெண்டு பேரும் முடிவு பண்ணினாலோ இல்லையோ, எந்த முப்பத்தி மூவரை பார்த்து அவ வெட்கப்பட்டாலோ அத்தனை பேரும் திரும்ப அங்க வந்துட்டாளாம். இது என்னடா இது, ஏகாந்தமா கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காகத்தான் இவளே இங்க வந்து தவம் பண்ணிருக்கா. அப்படி இருக்கும் பொழுது எல்லாரும் வந்திருக்காளே, இப்ப இவாளை என்ன பண்ணுறது, போன்னு சொல்ல முடியாது, கல்யாணத்துக்கு வந்தவாளை போய் கிளம்புங்கோ அப்படின்னு சொல்ல முடியுமா? அது ரொம்ப அகௌரவமா இருக்குமே. அதனால பெருமாள் பார்த்தார், என்ன பண்றதுன்னு யோசிச்சார். எல்லார்ட்டையும் சொல்றார், இதோ பாருங்கோ, அவ ஒரு மாதிரி வெக்கப்படுறா நீங்கள்லாம் வந்தா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, அதனால உங்களுக்கும் எனக்கு புரியறது உங்க நிலைமை என்னன்னு, கல்யாணத்தை பார்க்கணும் சேவிக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு இருக்குங்கிறது எனக்கு நன்னா தெரியறது, அதனால நீங்கள் என்ன செய்யலாம், தேனீகளாக மாறிவிடுங்கள் என்று சொன்னார். ஏன்னா பொதுவா காதலில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இவையெல்லாம் ரொம்ப பிடிக்கும், இந்த கிளி ரொம்ப பிடிக்கும், தேனி ரொம்ப பிடிக்கும், இதெல்லாம் இருந்தா அவளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். பட்டாம்பூச்சி இதெல்லாம் பார்த்தா பொதுவாக காதல்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு, கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணத்துல இருக்கிற பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்க தேனீகளா மாறிடுங்கோ, அவளுக்கு வெக்கம் வராது என்று சொல்ல முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த இடத்துல தேனீகளாக மாறினார்களாம். அப்படி தேனீகளாக மாறி அந்த இடத்துல தாயார பெருமாள் கல்யாணம் பண்ணிக்கிறாராம்.
பகவான் புகுந்த இடம் இல்லையா? கடல் அப்படிங்கிறது பார்க்கடல். பார்க்கடல்ல இருந்து கல்யாணத்துக்காக இங்க அவர் புகுந்தார் இல்லையா? அதனால தான் பெரும் புறக்கடல், புகுந்த கடல்ங்கிறதுனால தான் பெரும் புறக்கடல் அப்படின்னு சொல்கின்றோம். அதே மாதிரி சம்ஸ்கிருதத்துல பிரஹத் பகிஷ் சிந்து அப்படின்னு சொல்றோம். அந்த கடலை காட்டிலும் புண்ணியகரமான ஒரு க்ஷேத்திரமாக இது இருக்கின்றதுன்னு சொன்னால் மிகையாகாது. ஏன்னா அவதாரம் பண்ணினது சமுத்திரத்துல இருந்தால் கூட கல்யாணம் தாயாரும் பெருமாளுமா சேர்ந்தது எங்கன்னு பார்த்தா இந்த திருக்கண்ணமங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துலதான். அப்படி கல்யாணம் நடந்ததுனால கிருஷ்ணமங்கள க்ஷேத்திரம் அப்படின்னு இதை பெருமையாக சொல்கின்றோம். அது மட்டுமல்ல, முப்பத்து முக்கோடி தேவர்கள் தேனிகளாக மாறினார்னு சொன்னோம் இல்லையா? இன்னிக்கும் நீங்க போனால் பார்க்க முடியும். இன்னிக்கும் நீங்க போனேன்னா அந்த தேனிகள் இருப்பதை பார்க்க முடியும். தேன் கூடு காலங்காலமா அங்க இருந்துட்டு இருக்கு. அந்த தேன் கூடு கண்ணார பார்க்க முடியும். அவ்வளவு பெருசா இருக்கும், அத்தனை தேனிகள் இருக்கும். ஆனா கிட்ட போனோம்னா அந்த தேனி நம்மள எதுவுமே செய்யாது. தாயார் சன்னதி கிட்ட பார்க்க முடியும். இன்னைக்கும் அந்த ஆச்சரியம் இந்த திருத்தலத்துல இருக்குன்னு சொன்னால் மிகையாகாது. அப்படி மகாலட்சுமியானவளை பெருமாள் திருமணம் செய்து கொண்ட ஒரு திருத்தலம் திருக்கண்ணமங்கை அப்படிங்கிறது. தாயாருக்கு அபிஷேகவல்லின்னு ஒரு திருநாமம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இப்ப இந்த புஷ்கரணி, அந்த தர்ஷன புஷ்கரணின்னு பேரு. பேரே ரொம்ப அழகு. நம்ம போய் ஸ்நானம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. தர்சனம் பண்ணிட்டாலே போருமா. அந்த புஷ்கரணியை ஒரு தரம் பார்த்து விட்டாலே போரும், நமக்கு மோட்சத்தை தரக்கூடியது அந்த தர்ஷன புஷ்கரணி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த தர்ஷன புஷ்கரணி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம் தான். நம்ம நிறைய கோவிலோட மகாபலி வைபவத்தை சம்பந்தப்பட்டே பார்த்துன்னு வரோம். இந்த கோவிலுக்கும் சம்பந்தம் இருக்கு. எப்படி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஓங்கி உலகளந்த உத்தமனாக அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்தன்னு கோதை பாடுவது போல வாமனமூர்த்தியாக வந்து திருவிக்கிரமனாக பகவான் உலகளந்து நின்றார். அப்போ சத்தியலோகத்துக்கு ஒரு பாதம் போறதுன்னு சொன்னேன், மேல் பக்கம். அப்படி போகும் பொழுது அந்த பாதத்திற்கு பிரம்மா அபிஷேகம் பண்ணினார். அந்த தண்ணி தான், அந்த தீர்த்தமானதுதான் வான்னதியாக இருக்கக்கூடியவள் கங்கையாக பிற்காலத்துல பூலோகத்துக்கு வந்தான்னு சொல்றோம். அதே தீர்த்தம் அந்த வான்னதியை கொண்டு பூஜை பண்ணினார் இல்லையா, அதிலிருந்து ஒரு துளி வந்து விழுந்ததுதான் இந்த தர்ஷன புஷ்கரணின்னு சொல்லக்கூடியது. அதனால பெருமாள் பாதம் பட்ட தீர்த்தம், பிரம்மா பூஜித்த தீர்த்தம், வானத்தில் இருந்து வந்து விழுந்த தீர்த்தம் அப்படிங்கிறதுனால கங்கையில ஸ்நானம் பண்ணினா நமக்கு என்னென்ன பாக்கியம் கிடைக்குமோ இந்த புஷ்கரணியை தரிசனம் பண்ணினாலே நமக்கு அந்த பாக்கியம் கிடைச்சுடுறதுன்னு சொல்றா. பெருசு பெருசா பாவ மூட்டையை வச்சுட்டு இருக்கோமே, எல்லாம் இதை தரிசனம் பண்ணினாலே நம்மை விட்டு விலகுகின்றது என்று சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த தர்ஷன புஷ்கரணியுடைய ஒரு தீர்த்தத்தை எடுத்து தாயாருக்கு அபிஷேகம் செய்து பட்ட மகிஷியாக அவளை ஆக்கியதனால தாயாருக்கு அபிஷேகவல்லி அப்படிங்கிற ஒரு திருநாமம் ஏற்படுகின்றது. ரொம்ப அழகா அபிஷேகவல்லி தாயாரினுடைய அந்த சௌந்தரியம் இன்னைக்கும் நம்ம போனா பார்க்க முடியும். அவ்வளவு ஜாஜ்வல்யமா பேரழகியாக மகாலட்சுமி அங்க அபிஷேகவல்லியாக வீற்றிருக்கக்கூடிய கோலத்தை கண்ணார நாம் சேவிக்க முடியும். இது ஒரு பக்கம். இந்த தர்ஷன புஷ்கரணிக்கே இன்னொரு சரித்திரமும் சொல்கின்றது. அதாவது எப்படி சாப விமோசனம் தர்ஷன புஷ்கரணி செய்கின்றது அப்படிங்கிறதுக்காக. சந்திரன் என்று சொல்லக்கூடியவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சூரிய பகவான் சந்திர பகவான்னு சொல்லுவோம் இல்லையா? அதுல சந்திரன் ஒரு சமயம் ஒரு சின்ன தவறை இழைக்கின்றார். என்ன தவறு அப்படின்னு பார்த்தா, தன்னுடைய குரு பத்னியான தாரை என்று சொல்லக்கூடியவளோட அவருக்கு ஒரு குழந்தை பிறந்துடுறது. அந்த குழந்தை தான் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால என்ன ஆறுது, சந்திரனுக்கு ஒரு சாபம் ஏற்படுகின்றது. அந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கிறதுக்காக சந்திரன் பல இடத்துக்கு போறார், ஒவ்வொரு இடத்துலையும் பிரார்த்தனை பண்றார். ஆனா அந்த சாப விமோச்சனமானது அவருக்கு கிடைக்கவே இல்லையா. கடைசியில இந்த தாயார் இங்க கல்யாணம் பண்ணிண்டா இல்லையா, அந்த இடத்துல போய் தர்ஷன புஷ்கரணியில ஸ்நானம் பண்ணி பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணு, அங்க போய் தவம் செய், உன்னுடைய பாவத்தில் இருந்து உனக்கு விமோசனம் கிடைக்கும் என்று சொல்ல சந்திர பகவான் இந்த தர்ஷன புஷ்கரணிக்கு வந்து அதை தரிசித்து ஸ்நானம் செய்து பகவானை நோக்கி தவம் செய்ய, அந்த சமயத்துல பக்தவத்சல பெருமாள் இவருக்கு வத்தராவி பெருமாளாக தரிசனம் கொடுத்து இவருடைய சாபத்தில் இருந்து அவருக்கு விமோசனத்தை கொடுத்தார் அப்படின்னு சரித்திரம் சொல்கின்றது. அந்த மாதிரி இந்த தர்ஷன புஷ்கரணிக்கு அவ்வளவு ஒரு மேன்மை இருக்கின்றது. திவ்ய தேசம்னா என்னங்கிறதும் நமக்கு தெரியும். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்னு சொல்றோம். ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த திருத்தலங்களைத்தான் Divya Desam என்று அழைக்கின்றோம். இங்க எந்த ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணிருக்கார் அப்படின்னு பார்த்தா திருமங்கை மன்னன் மங்களாசாசனம் பண்ணிருக்கார். திருமங்கை ஆழ்வார் முதல்ல ஆரம்பிச்சதே அவருடைய பாசுரத்தோடு தான். அதுல சொல்லும் பொழுது பண்ணினை, அந்த பண்ணின் உள்ளே இருக்கக்கூடிய பான்மை, பாலில் இருக்கக்கூடிய நெய், அதாவது கண்ணுக்கு தெரியாது இல்லையா, பால்ல நெய் இருக்குங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? தெரியாது. அது நெய்யா அடுக்கிற வரைக்கும் தெரியாது. ஆனா அந்த நெய்க்கு மூலம் எதுன்னு பார்த்தா பால் தான். ஆனா பாலுக்குள்ள எப்படி நெய் இருக்கோ அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாதவராகவும் நீயே தான் இருக்க, உள்ளும் நீ தான் இருக்கின்றாய். அடுத்து சொல்கின்றார், புறமும் எதுவாக மலையாக நீதான் இருக்க, சுடராக நீதான் இருக்க, விளக்கின் ஒளியாக நீதான் இருக்க, அலையின் நீராக நீதான் இருக்க, எல்லாமே நீதானே. அப்படிப்பட்ட பெருமாளை நான் எங்க பார்த்தேன் அப்படின்னா கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல திருமங்கை ஆழ்வார் அந்த பெருமாளுடைய ஒரு பெருமையை ரொம்ப அழகாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். அதே போல ஆழ்வார்களை தவிர இந்த பெருமாளை பாடினவா யார் யாரு அப்படின்னு பார்த்தா காளமேக புலவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாடியிருக்கார். இந்த காளமேக புலவர் யார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் எழுதுற பாடல்கள்ல இரண்டு அர்த்தங்கள் இருக்கும். அதனால ரொம்ப சிறந்த ஒரு புலமை கொண்டவர் அப்படின்ட்டு காளமேக புலவரனுடைய ஒரு பெருமையை நம்ம நிறைய தமிழ் வகுப்புகள்ல படிச்சிருப்போம். அப்படிப்பட்ட காளமேக புலவர் இங்க இருக்கக்கூடிய இந்த பெருமாளை பற்றி தாயாரை பற்றி அழகாக பாடியிருக்கின்றார். அதே போல இங்க வேற யாரெல்லாம் பாடியிருக்காருன்னு பார்த்தா பிள்ளை பெருமாள் ஐயங்கார் ரொம்ப அழகாக பாடியிருக்கார். அதே மாதிரி திருவரங்க அமுதனார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராமானுஜர் பிள்ளை தமிழ் அதுல அழகாக பாடியிருக்கார். அதே மாதிரி அந்தக கவி வீரராகவ முதலியார் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் இந்த பெருமாளை பாடியிருக்கார். அவ்வளவு ஏன், சைவம் என்று சொன்னாலே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் சோதி என்று சோதி வடிவாக இறைவனை கண்ட வள்ளலார் இந்த திருக்கண்ணமங்கை தாயாரை பற்றி அவ்வளவு அழகா பாடியிருக்கார். திருவருட்பால அழகா திருக்கண்ணமங்கை தாயாரை பற்றி அவர் பாடியிருக்கார். கண்ணமங்கை நாயகியே அப்படின்னு சொல்லி வள்ளலார் பாடியிருக்கின்றார். இன்னும் பலவிதமான விசேஷங்கள் கொண்டது இந்த திருத்தலம். எப்படி அப்படின்னு பார்த்தா இதே இடத்துல திருக்கண்ணமங்கை ஆண்டான் சுவாமிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உண்டு. நாத முனிகளுடைய சீடர். அவர் பெருமாளிடத்துல ரொம்ப பக்தி கொண்டு நிறைய கைங்கரியங்களை பண்றார். ஒரு சமயம் வெளியில ரெண்டு நாய் சண்டை போடுறத பார்க்கிறாராம். கோவிலுக்கு வெளியில இந்த நாய்கள் ரெண்டு சண்டை போடுறதோட என்ன அர்த்தம், அந்த நாய்க்கு யார் சொந்தக்காராளோ அவர்களும் நாயால சண்டை போடுவதை பார்த்தாராம். அப்படி பார்த்த உடனே அவருக்கு மனசுல என்ன தோன்றியது, இந்த நாயை அவர்கள் பார்த்து கொள்வதனால் தானே இவ்வளவு கஷ்டம் அந்த பார்த்துக்கிறவாளுக்கு ஏற்படுகின்றது. அந்த மாதிரி நம்ம பெருமாளுக்கு கஷ்டம் நிறைய கொடுக்குறோமே, பெருமாள் நம்மளை பார்த்துக்கணுங்கிறதுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாரோ தெரியலையே அப்படின்னு இனிமே நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பெருமாள்கிட்டயே இருந்து கைங்கரியம் பண்ணி பெருமாளோடு ஐக்கியமான ஒரு பெருமை கொண்டவர் திருக்கண்ணமங்கை ஆண்டர் சுவாமிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இன்னைக்கும் ஆனி மாதத்துல திருவோணம் ரொம்ப விசேஷமாக அங்கு கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதே மாதிரி திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரத்துல, அதாவது இந்த பாசுரம் பாடி முடிக்கிறச்ச என்ன சொல்றார், கண்ணனிடத்திலேயே சொல்றாளாம், கிருஷ்ணா உனக்கு ஏதாவது புரியல நான் பாடுறதுல அப்படின்னு சொன்னா நீ என்னிடத்துல வந்து கற்பாயாகன்னு சொல்கின்றாராம். பாடுறது என்னவோ கிருஷ்ணனை பத்தி தான், ஆனா கிருஷ்ணன்ட்டே சொல்றார், நான் பாடுறது உனக்கு எதுவும் புரியல அப்படின்னா நீ வந்து என்னிடத்துல கற்றுக்கொள்ளலாம் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை அந்த கண்ணமங்கை பெருமாளை பார்த்து அவர் சொல்றாராம். அதற்கேத்த மாதிரி நிஜமாவே நடந்ததாம். திருமங்கை ஆழ்வாரனுடைய நட்சத்திரம் கார்த்திகை மாசம், கார்த்திகை நட்சத்திரம். அது மாதிரி பெருமாள் கிருஷ்ணனுக்கு ஆவணி ரோஹிணி இல்லையா, அதே மாதிரி நம்பிள்ளை என்று திருமங்கை ஆழ்வார் கார்த்திகை நட்சத்திரத்துல கார்த்திகை மாசத்துல அவதாரம் பண்ணினாராம். கிருஷ்ணன் பெருமாள் என்ன பண்ணினார், பெரியவாச்சான் பிள்ளையாக பெரியவாச்சான் பிள்ளையாக அதே ஆவணி ரோகிணியில் அவதரித்து நம்பிள்ளையினிடத்துல எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டாராம். ஆக ஆழ்வார் பாசுரத்தில் சொன்னதும் உண்மையாக்கியது இந்த திருத்தலம் என்று சொல்லி நாளைய தினம் வேறொரு திருத்தலத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.